அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹு அக்பர். அல்லாஹ்வுக்கு எல்லா புகழும். அல்லாஹ் நமக்கு இந்த அழகான ஒரு நேரத்தை கொடுத்திருக்கிறான் உங்களோடு சந்திப்பதற்காக. சரி, இப்போ வந்து நீங்கள் நல்லா இதை பார்க்க வேண்டிய ஒரு விஷயம் என்னென்னா, சகோதரர் ஆன்சரிங் மிஷினரி என்கிற ஒரு யூடியூப் சேனலை அற்புதமான பதிவுகள், அற்புதமான விடைகள், கிறிஸ்துவர்கள் கேட்கக்கூடிய அனைத்து கேள்விகளுக்கும் குற்றச்சாட்டுகளுக்கும் அது குற்றச்சாட்டே கிடையாது என்பதை தெளிவாக பதிவு இட்டு வருகிற ஒரு சகோதரர், இஸ்லாமிய சகோதரர் அகமது நுஸ்கி பாய் அவர்கள் ரீசெண்டாக வந்து ஒரு பதிவு பண்ணியிருக்காங்க, இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட சகோதரர்களின் தாவா சேனல் அப்படின்னு சொல்லிட்டு. சரி, இந்த பதிவில் வந்து அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ்வுக்கு எல்லா புகழும், மார்ஷல் பிலிப் என்பவரை பற்றியும் அவருடைய சேனலை பற்றியும், ஆஷிக் அகமது என்பவருடைய சேனல் பற்றியும் அவர் வந்து சொல்லியிருக்காரு. இவங்க இஸ்லாத்தை தழுவினவர்கள் அப்படின்னு சொல்லி. இதற்கு வந்து சில கிறிஸ்துவ நண்பர்கள், நான் சொல்கிற நல்லா கேட்டுக்கோங்க, கிறிஸ்துவ நண்பர்கள், நான் சொல்லுகிறேன் நண்பர்கள், ஆனால் அவர்கள் சொல்கிறார்கள் நான் ஒரு எதிரி என்று. சரி, அவர்கள் சொல்கிறார்கள் ஆஷிக் அகமது என்பவர் வந்து அவர் பிறவிலே வந்து இஸ்லாமியர், அவர் வந்து பிறவிலே வந்து இஸ்லாமியர் ஏமாத்துறாரு அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. எனக்கு வேடிக்கையாக இருக்குது. உங்களுக்கு வேறு எந்த ஒரு என்ன குற்றச்சாட்டும் வைக்க முடியலையா இஸ்லாத்தை எதிர்த்து? சொல்லக்கூடிய விஷயத்தை உண்மையாக தான் சொல்கிறேன் என்பதை தெளிவுபடுத்துவதற்காக தான் இந்த பதிவு. என்ன பதிவு அப்படின்னா, நானும் ஒரு கிறிஸ்துவன், இஸ்லாத்தை தழுவினவன் என்பதை அழகான முறையில் 3 பதிவுகளாக நான் விட போகிறேன். சரிங்களா? 3 பதிவுகள். இது என் வாழ்க்கையை குறித்த பதிவுகள். இந்த 3 பதிவுகளையும் இஸ்லாமியர்களாக இருந்தாலும் சரி, கிறிஸ்தவர்களாக இருந்தாலும் சரி, பொறுமையாக நிதானமாக கவனியுங்கள். ஏன் அப்படி சொல்கிறேன் அப்படின்னா, இஸ்லாமியர்களுக்கு இது வந்து ஈமானை அதிகப்படுத்தும், கிறிஸ்துவர்களுக்கு இஸ்லாமியர்கள் மேல் இருக்கக்கூடிய அந்த வெறுப்புத்தன்மை, அந்த வெறுப்புத்தன்மை உண்டாக்கக்கூடிய இந்த மாதிரி சங்கிகள் இல்லை கிறிஸ்துவ சங்கிகள் வந்து பேசக்கூடிய விஷயத்திலிருந்து நீங்கள் பாதுகாப்பு பெற்றுக்கோங்க அப்படின்னு சொல்ல தான் நான் வந்து இந்த பதிவு பண்ணுறேன். சரி, இது எல்லாவற்றுக்கும் முன்னாடி அல்லாவே எல்லாவற்றையும் மேலானவன். நான் இஸ்லாமியனாக இருந்தால், நீங்கள் சொன்ன மாதிரி நான் இஸ்லாமியனாக இருக்கிறேன்னு வச்சுக்கோங்க. ஆனால் இஸ்லாமியன் வந்து ஒரு விஷயத்தை மட்டும் செய்ய மாட்டான். என்ன செய்ய மாட்டான் அப்படின்னா, அல்லாஹ் மேலே தான் சத்தியம் பண்ணுவோம். சத்தியம் செய்தால் என்றால் அல்லாவை தவிர வேறு எது மேலேயும் சத்தியம் பண்ணக்கூடாதுன்னு இஸ்லாம் சொல்கிறது. சரிங்களா? அல்லாஹ் சத்தியம் செய்தால் அல்லாவின் மீது தான் சத்தியம் செய்யணும்னு சொல்லி, எந்த ஒரு இஸ்லாமியனும் எந்த ஒரு தவறு வேணாலும் செய்யலாம், ஆனால் அல்லாஹ் மீது சத்தியம் செய்வானா அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா மாட்டான். நீங்கள் சொல்லிங்க நான் வந்து பிறவி முஸ்லீம் அப்படின்ட்டு, இப்போ வரைக்கும் முஸ்லீம் தான் இருக்கிறேன்னு. கிறிஸ்துவ முஸ்லீமாக நான் இருந்தாலும் இப்பயும் நான் முஸ்லீமாக தான் இருக்கிறேன் அப்படின்னா இப்போதைக்கு இருக்கக்கூடிய ப்ரெசன்ட் டென்ஸ் என்ன அப்படின்னா முஸ்லீம். நான் ஒரு இஸ்லாமியனாக இருக்கிறேன். நான் இப்போது உங்கள் முன்னாடி நான் சத்தியம் செய்ய போகிறேன். என்ன சத்தியம் அப்படின்னா, அல்லாவின் மீது சத்தியமாக நான் சொல்லுகிறேன், நான் கிறிஸ்துவனாக பிறந்து கிறிஸ்துவ குடும்பத்தில் வளர்க்கப்பட்டு இஸ்லாத்தை எந்த ஒரு விதமான வற்புறுத்தலின் அடிப்படையில் இல்லாமல் இஸ்லாத்தை நான் ஏற்றுக்கொண்டு அதை என் முழு மனதோடு நான் பின்பற்றுறேன், முழு மனதோடு பின்பற்றுகிறேன் என்ற ஒரு விஷயத்தை உங்க முன்னாடி வைக்கிறேன். இதுக்கு மேலே உங்களால் எந்த ஒரு கேள்வியும் கேட்க முடியாது. சரி, இருக்கட்டும். சரி, மற்ற கிறிஸ்துவர்களுக்கு அழகான ஒரு பதிவாக இருக்கணும் என்பதற்காக என் வாழ்க்கையை பற்றி ஒரு சின்ன விஷயங்களை நான் பரிமாறிக்கொள்ள ஆசைப்படுகிறேன். என்ன மாதிரி விஷயம்பா அப்படின்னு நினைக்கலாம். நான் யார் என்ற கேள்வி. என் பேர் ஆஷிக் அகமதுன்னு சொல்லப்பட்டிருக்கே, நீங்கள் வந்து கிறிஸ்துவராக இருந்தீங்க, கிறிஸ்துவர் உங்கள் பேர் என்னவா இருக்கும்? சில கிறிஸ்துவ சங்கிகள் என்ன செய்கிறாங்க அப்படின்னா, இவர் யாரு, இவரை பற்றி தெரிஞ்சுக்கணும், இவரை பற்றி வந்து கஷ்டப்படுத்தணும், இவரை வந்து வேதனைப்படுத்தணும் அப்படின்னு சொல்லி பலவிதமான குழப்பத்தை உண்டாக்கக்கூடிய விஷயத்துல இருக்காங்களே ஒழிய, அவங்களோட சபையில நடக்கக்கூடிய குழப்பத்தை என்னன்னு கேட்கறதுக்கு தைரியம் இல்லாத கோழைகள் தான் சொல்ல முடியும். ஏன் அப்படி சொல்றேன்னா, நான் கிறிஸ்துவனாக இருக்கும் போது சட்டையை பிடிச்சவன். யார் சட்டையை பிடிச்ச அப்படின்னா, அனைத்து சபைகள், திருச்சபை சபைகளை சட்டையை பிடிச்சவன். அந்த திருச்சபைகள் என்ன சொல்லுச்சு? எனக்கு பதில் சொல்லுச்சா? இல்லை. அதை பற்றி தான் நாம் இப்போது இங்கு தெளிவாக பார்க்க போறோம். மூன்று விதமான பதிவு நான் போடலான்னு இருக்கேன் இன்ஷா அல்லாஹ். முதல் பதிவு என்னுடைய கிறிஸ்துவ வாழ்க்கை. ரோமன் கத்தோலிக்கில் பிறந்தவனாகி நான் எப்படி நான் ரோமன் கத்தோலிக்கிலிருந்து வளர்ந்தேன், எப்படியெல்லாம் ரோமன் கத்தோலிக்க திருச்சபை பற்றி தெரிஞ்சுக்கிட்டேன். ஏன்னா ஒரு விஷயத்தை தெரியாமல் நான் வந்து, உதாரணத்துக்கு நான் ஆங்கிலம் தெரியும், தமிழ் தெரியும், ஜெர்மனி தெரியும், பிரான்ஸ் தெரியும், ஸ்பானிஷ் தெரியும், இதெல்லாம் தெரிஞ்சு சரிங்களா, நான் வந்து இந்த மொழி தான் பெஸ்ட் அப்படின்னு நான் சொன்னேன் அப்படின்னா அது நியாயம். ஏன்னா எனக்கு 5 மொழிகள் தெரியும், அதில் வந்து சிறந்த மொழி எதுன்னு கண்டிப்பாக எனக்கு தெரிஞ்சிருக்கும். ஆனால் எனக்கு தெரிஞ்ச ஒரே மொழி, அந்த மொழி தான் சிறந்ததுன்னு நான் சொன்னேன்னா யாரும் ஏற்றுக்க மாட்டான். இதுதான் நான் சொல்லுகிறேன். நான் கிறிஸ்தவனாக இருந்தேன், ரோமன் கத்தோலிக்க திருச்சபையில் இருந்த புராட்டஸ்டாண்ட பெந்தகோஸ்தா சபைகள் நடத்தக்கூடிய ஊழியம் செய்தவன். பின்பு நான் இஸ்லாத்தை ஏற்று நான் சொல்கிறேன், இஸ்லாம் தான் சிறந்த மார்க்கம் என்று. இதை எதிர்க்க எவனால முடியுமா? உங்களால் தைரியம் இருந்தால் இஸ்லாத்தை தழுவுங்கள், இஸ்லாத்தின்படி வாழுங்கள், உண்மையாக அல்லாவை வணங்குங்கள். பின்பு நீங்கள் சொல்லுங்கள் கிறிஸ்துவம் சிறந்த மார்க்கம் என்று. உங்களால் அது செய்ய முடியுமா? கண்டிப்பாக முடியாது, கண்டிப்பாக முடியாது. இஸ்லாத்தை தழுவினீர்கள் என்றால் இஸ்லாம் உங்களை அரவணைத்து விடும். அந்த அளவுக்கு பலம் வாய்ந்த மார்க்கம் இஸ்லாம். நான் சொல்லுகிறேன் சிறந்த மார்க்கம் இஸ்லாம் என்று. சரிப்பா, உனக்கு என்னப்பா கிறிஸ்துவத்தை பற்றி தெரியும் என்ற கேள்விகளை சில சங்கிகள் கேட்கிறார்கள். அதாவது சட்டை கூட போட தெரியாத சங்கிகள் எந்த மாதிரி கேள்விகள் கேட்கிறார்கள் என்றால், நீ வந்து ஒரு முஸ்லிம் பிறவியிலே சும்மா பொய் சொல்லி கொண்டு இருக்கிறாய் என்ற ஒரு விஷயத்த சொல்கிறாங்க. சரி, நான் முஸ்லீமாக இருந்தால் நான் இப்போ சொல்ல போகிற விஷயமெல்லாம் ஒரு எல்லா முஸ்லீம்களுக்கும் தெரிந்திருக்காத ஒரு விஷயங்கள். இதை எதை பார்த்தும் நான் சொல்லவில்லை, அல்லாஹ் ஆலம் என்ற வார்த்தையை பயன்படுத்தி நான் உங்ககிட்ட பேசுகிறேன். நான் சரி, நான் சிறு வயதில் இருக்கும்போது ரோமன் கத்தோலிக்க திருச்சபையில் பிறந்தவன். அப்பா அம்மா ரெண்டு பேருமே ரோமன் கத்தோலிக்க திருச்சபை. ரோமன் கத்தோலிக்க திருச்சபையை பற்றி தெரிந்தவர்களுக்கு மட்டும்தான் இது தெரியும். அவங்க எப்படிப்பட்டவங்க அப்படின்னா, விவிலியத்தின் அடிப்படையில் நம்பிக்கை கொள்ள மாட்டார்கள். அவர்கள் எதை அடிப்படையில் நம்பிக்கை கொள்வார்கள் என்றால், திருச்சபை என்ன சொல்கிறதோ அதுதான் அவர்களோட மூலம். திருச்சபை என்ன சொல்கிறதோ அதுதான் அவர்கள் மூலம். திருச்சபை எப்போது பூசையை வைக்க விரும்புகிறார்களோ அப்போதுதான் பூசையை வைக்க வேண்டும். பூசையை வைப்பதற்கு முன்பு இத்தனை மணி நேரத்திற்கு முன்னாடி மணி ஓசை எழுப்பப்பட வேண்டும் என்பது சட்டம். இந்த சட்டத்தை அவர்கள் இன்று வரை பின்பற்றி கொண்டு இருக்கிறார்கள். இதுதான் ரோமா கத்தோலிக்க திருச்சபை. இந்த திருச்சபையில் அழகான குடும்பத்தில் நான் பிறந்தேன். நான் வந்து பிறந்து ரோமன் கத்தோலிக்க திருச்சபையில் வந்து ஐக்கியமாகி வாழ்ந்து கொண்டு இருந்தேன். எங்கள் வீட்டில் வந்து விவிலியம் கிடையாது. ரோமன் கத்தோலிக்க திருச்சபையை வீட்டில் முக்காவாசி வீட்டில் வந்து ரோமன் கத்தோலிக்க திருச்சபை விவிலியமே இருக்காது. யாருமே விவிலியம் படிக்க மாட்டாங்க. வயசானாதான் விவிலியம் படிக்கக்கூடிய அளவிற்கு அது போய்விட்டது. இது வந்து ரோமன் கத்தோலிக்க திருச்சபையில் இருக்கவங்களுக்கு தெரியும். சரி, எத்தனை வருஷம் வரைக்கும் நான் அப்படி இருந்தேன் அப்படின்னா, நான் 6வது படிக்கும்போது எங்கள் அப்பா எனக்கு அன்பளிப்பாக கொடுத்த ஒரு விவிலியம். அது எப்படிப்பட்ட விவிலியம்னா, எல்லாத்துக்கும் வந்து எழுத்துப்பூர்வமாக ஒரு புத்தகத்தை கொடுத்து சின்ன பிள்ளைய படிக்குன்னு சொன்னால் படிக்குமா? அது படிக்காது. ஆனால் எனக்கு எங்கள் அப்பா கொடுத்த விஷயம் என்ன அப்படின்னா, எங்கள் அப்பாவுக்கு தெரியாது விவிலியத்தை பற்றி. ஆனால் எனக்கு கொடுத்த விஷயம் என்ன அப்படின்னா, ஒரு அழகான அழகான கிராஃபிக்கல் இல்லுஸ்ட்ரேஷன் பைபிள், சில்ட்ரன்ஸ் பைபிள்னு சொல்லுவாங்க. அது வந்து இங்கே பிரிண்ட் பண்ணது கிடையாது, வெளிநாட்டில் பிரிண்ட் பண்ண ஒரு விஷயம். அது எனக்கு கொடுத்தாங்க. அதுதான் என்னோட இறை தேடலையே அதிகப்படுத்துச்சு. எப்படிப்பா உனக்கு அதுக்கும் இதுக்கும் என்னப்பா சம்மந்தம் அப்படின்னா, இன்னைக்கு வரைக்கும் விவிலியத்தில் இருக்கக்கூடிய எந்த ஒரு கதையாக இருந்தாலும் வசனமாக இருந்தாலும் என் மனசுல அப்படி இருக்கும். எப்படின்னா, நான் படிக்கக்கூடிய ஒவ்வொரு பேஜும் அதில் இருக்கக்கூடிய 500-600 பேஜுகள் இருக்குங்க சார். அதில் ஒவ்வொரு பேஜ்லேயும் ஃபுல்லாக இல்லுஸ்ட்ரேஷன். அதை பார்க்கும் போதே உங்களுக்கு தெரிஞ்சிடும் அந்த இடத்துல என்ன சம்பவம் நடந்திருக்கு. இது மாதிரி கொடுத்த அந்த விவிலியத்தை தினம் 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 நான் பார்த்து பார்த்து படிச்சுட்டு இருந்தேன். பார்த்து பார்த்து படிச்சுட்டேன். ஆதாம் அலைஹி வஸல்லம் படைப்பிலிருந்து, சரிங்களா, கடைசி கொடுத்த ரெவல்யூஷன் சாப்டர் வரைக்கும், புதிய எருசலேம் சொல்லப்படும், அதை பற்றி யாருக்கும் தெரியாது, அது வரைக்கும் எல்லாமே அழகாக இல்லுஸ்ட்ரேஷன் மூலியமாக போடப்பட்டு அதை அழகாக அழகாக என் மனசுல பதிஞ்சு வச்சிருந்தேன். அந்த அளவு வந்து பதிஞ்சிருக்கு. எந்த அளவு பதிஞ்சிருக்கு அப்படின்னா, ரத்தமும் சதையும் எப்படி பதிஞ்சிச்சோ, எப்படி இருக்குதோ அந்த அளவுக்கு அந்த விவிலியத்தின் வார்த்தைகள் மனசுல இருக்கு. சரி, 6வது 7வது கதையை பத்தி ஏன்பா பேசுற, அதுக்கப்புறம் என்னப்பா பண்ண அப்படின்னு கேட்கலாம். அதுக்கப்புறம் 9வது 10வது முக்கியமான ஒரு பங்கு, என்ன பங்கு அப்படின்னா, திருச்சபையில் எனக்கு வந்து ஃபாதர் ஆகணும்னு எனக்கு ரொம்ப ஆசை. எப்படின்னா, ரோமன் கத்தோலிக்க திருச்சபையில் வந்து ஒரு பிரிஸ்ட் ஆகணும்னு ரொம்ப ஆசை. அதன் அடிப்படையில் நான் என்ன பண்ணேன் அப்படின்னா, அல்டர் பாய்ஸ்ன்னு சொல்லக்கூடிய அந்த உதவி செய்யக்கூடுவாங்க, அந்த பூசை என்கிற அந்த திருச்சபை திருப்பலியில் வந்து உதவி செய்யக்கூடிய சிறு பிள்ளைகள் இருப்பாங்க. அந்த இதில் வந்து நான் ஒரு மெம்பராக ஆனேன். அங்கே வந்து நான் உதவி செய்யக்கூடிய விஷயங்கள், அதாவது ஒவ்வொரு திருப்பலியும் அது சாதாரண விஷயம் கிடையாதுங்க. திருப்பலி ஆரம்பிக்கணும்னா ஒரு மணி நேரத்துக்கு போயிட்டு எல்லாமே அங்கே ரெடி பண்ணணும். திருப்பலி வந்து ரோமன் கத்தோலிக்க திருச்சபைக்குரிய திருப்பலி மற்ற இருக்கக்கூடிய திருப்பலி மாதிரி கிடையாது. சும்மா வந்து டேபிள் மேலே கிளாத்தை போடுறது, மைக்கை வைக்கிறது, அந்த கதை கிடையாது. இதில் நாங்கள் அப்பத்தை எடுத்து வைக்கணும், வைனை ஊற்றணும். அதுக்கப்புறமேட்டு ஒவ்வொரு வசனங்கள், அதாவது திருச்சபைக்குன்னு கொடுக்கப்பட்ட ஒவ்வொரு வசனங்களும் நான் பிரித்து வைக்கணும், விவிலியத்தை எடுத்து விவிலிய ஸ்டாண்டில் வைக்கணும். அது மட்டும் இல்லாமல் துணி, அதை அவங்க உபயோகம் பண்ணக்கூடிய அந்த சாவி, அந்த அப்பத்தை எடுக்கக்கூடிய அந்த இடம் அனைத்தையும் பக்காவாக வச்சுக்கணும், சரிங்களா? இது மட்டும் இல்லாமல் திருச்சபையில் நடக்கக்கூடிய ஜபங்களை நாங்கள் மனப்பாடம் செஞ்சு வச்சுருக்கோம். எப்படி மனப்பாடம் அப்படின்னா, திருச்சபை ஆரம்பத்திலிருந்து, அந்த திருப்பலி ஆரம்பத்திலிருந்து ஒவ்வொரு சடங்கு முறையாக நடக்கும். ஒவ்வொரு சடங்கு முறையாக நடக்கும். முதல் சடங்கு என்னன்னா, புனித தண்ணியை தெளிப்பார்கள். புனித தண்ணியை தெளிப்பார்கள். அப்படியே வந்து பிரிஸ்ட் வந்து பின்னாடி வழியாக அவர் பலி பீடத்துக்கு வருவார். பீடத்துக்கு வந்த உடனே உடனே கேண்டிலை கொளுத்துவாங்க, சரியா? இது கேண்டிலை கொளுத்துன உடனே அவர் வந்து ஆரம்பிப்பார். அவருக்குன்னு தனியாக ஒரு வேதம் கொடுக்கப்படும். அந்த வேதத்தில் என்ன எழுதியிருக்கும், இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை திருப்பலினா இதை வாசிக்கணும், செவ்வாய்க்கிழமை திருப்பலினா இதை வாசிக்கணும், சனிக்கிழமை திருப்பலினா இதை வாசிக்கணும். அன்னைக்கு வந்து யாரோட ஃபீஸ்ட், வருடங்கள் 365 நாளும் ஒவ்வொரு ஃபீஸ்ட் இருக்கும், சரிங்களா? ஒவ்வொரு ஃபீஸ்ட் அப்படின்னா பீட்டருக்கு ஃபீஸ்ட், அன்றைக்கி பீட்டரோட பிறந்த நாளாக இருக்கும், அன்றைக்கி பீட்டரின் பற்றி நீங்கள் பேசணும். அது மட்டும் இல்லை, பவுலின் பிறந்த நாளாக இருக்கும், அன்றைக்கி அவரை பற்றி பேசணும். அது மாதிரி ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு ஃபீஸ்ட்டு நேம்ஸாக இருக்கும், சரிங்களா? அதை வந்து அவர் வந்து படிக்கணும். ஒவ்வொரு திருப்பலியிலும் ஒவ்வொரு சடங்கு முறைகள், சரிங்களா? இது மாதிரி பல பல பரிமாற்றங்கள் வந்து திருச்சபையில் வந்துடுச்சு. திருச்சபையில் வந்து இது அனைத்தையும் தேர்ந்து கற்று எழுந்து, அது மட்டும் இல்லாமல் அல்ட்ரா பாய்ஸின் தலைமை 10வது படிக்கும் போது அந்த அல்ட்ரா பாய்ஸுக்கு வந்து தலைமை பொறுப்பை எனக்கு கொடுத்துருந்தாங்க. தலைமை பொறுப்பை, அதாவது நிர்வகிக்கக்கூடிய தலைமை, அந்த இடத்துல எல்லாம் என்ன பூசையில் நடக்கக்கூடிய அனைத்து விஷயத்தையும் நான் தான் செய்யணும் என்கிற ஒரு பொறுப்பு எனக்கு வந்துச்சு 10வது படிக்கும் போது. சரிப்பா, இதுக்கும் விவிலியத்துக்கு என்னப்பா சம்மந்தம்? நான் சும்மா இருப்பேனா? நான் அந்த சர்ச்சே என்கிட்ட தான் இருக்கு, அந்த சர்ச்சோட சாவி என்கிட்ட தான் இருக்கு. 24 மணி நேரம் I can go to church, I can read Bible, whatever you want. எங்கள் வீட்டில் விவிலியம் கிடையாது, ஆனால் எனக்கு ஆசை படிக்கணும்னு எடுத்து எனக்கு முன்னாடி பூசைக்கு ஆரம்பிக்க முன்னாடியே அங்கே போய் உட்காந்து ஒவ்வொரு வசனங்களாக அழகாக படித்து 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 1000 கேள்விகள் 1000 கேள்விகள் 1000 கேள்விகள் நான் இவர்கிட்ட பூசாரிட்ட இவர்கிட்ட பிரிஸ்ட்டை போய் கேட்க, உபதேசியர் என்றால் என்னன்னு தெரியுமா உங்களுக்கு? உபதேசியர் என்றால் யார் வந்து அந்த பொறுப்பு, அந்த சர்ச்சு நிர்வாகம் பண்ணக்கூடிய பொறுப்பு எடுத்துக்கிறாரோ அவர் பேர் உபதேசியர் என்று சொல்லப்படும். அவர்கிட்ட போய் கேட்க, அவர் நிறைய வசனங்களை சொல்ல, எப்படி ஜெபம் பண்ணணும், எல்லா விஷயத்தையும் வந்து பொறுமையாக அழகாக தெளிவாக கற்று தேர்ந்து இருந்தவன் நான். இதுதான் ரோமன் திருச்சபைக்கு, ரோமன் கத்தோலிக்க திருச்சபையின் வழிமுறைகள். இதை வந்து ஆணிலிருந்து எடுத்தவன், சரிங்களா? ஆணிலிருந்து அப்படி எடுத்தவன், ரோமன் கத்தோலிக்க திருச்சபையை ஊறி வளர்ந்தவன் நான். நான் ரோமன் கத்தோலிக்க திருச்சபையாக இருக்கும் போது அங்கு என்னுடைய நண்பர்கள் ப்ராட்டஸ்டண்டாக இருப்பாங்க, என்னோட நண்பர்கள் வந்து பெந்தகோஸ்டில் இருப்பாங்க, என்னோட நண்பர்கள் தனித்தனி சபைகளை வச்சிருப்பாங்க. அவங்களோட அப்பா பாஸ்டர், அவங்களுக்கும் எனக்கும் ரோம கத்தோலிக்க திருச்சபைக்கும் ப்ராட்டஸ்டாண்ட் இருக்கக்கூடிய பாஸ்டருக்கு எந்த அளவுக்கு விவாதம் நடக்கும் என்பதை உட்கார்ந்து உட்கார்ந்து பார்த்தவன், சரிங்களா? பார்த்தவன். என்னிடம் கேட்கக்கூடிய கேள்விகள், அவர்களிடம் நான் கேட்கக்கூடிய கேள்விகள், அந்த அளவிற்கு நான் இறைவழியில் இறை தேடலில் பங்கெடுத்தவன், சரிங்களா? இதுதான் ரோமன் கத்தோலிக்க வாழ்க்கை, என்னுடைய வாழ்க்கை. அது மட்டும் இல்லாமல் ஒரு கிறிஸ்தவனாக இருந்து ரோமன் கத்தோலிக்க இருந்தவனுக்கு எப்படி விவிலியம் தெரிஞ்சிச்சு அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். நீங்கள் நினைக்கிறீங்க ரோமன் கத்தோலிக்கருக்கு பிறந்தவன் கண்டிப்பாக விவிலியம் தெரியாது, கண்டிப்பாக விவிலியத்தை அதிகமாக அவர்கள் படிக்க மாட்டார்கள். ஆனால் ஒரு விவாதம் என்று வந்துவிட்டால், ப்ராட்டஸ்டன்ட் பெந்தகோஸ்ட் என்கிற அந்த விவாதம் என்று வந்துவிட்டால் நீங்கள் கண்டிப்பாக உங்கள் விவிலியத்தை தூக்கக்கூடிய நேரம் வரும். தெரியுமா உங்களுக்கு? எத்தனை ப்ராட்டஸ்டன்ட் எத்தனை பெந்தகோஸ்ட் சபைகள் வந்து ரோமன் கத்தோலிக்க திருச்சபை வீட்டுக்கு போயிட்டு நீங்கள் சாத்தானை வழிபடுகிறீர்கள் என்று சொல்லியிருக்கீங்க. நீங்கள் சொன்னதில்லை, சொல்லியிருக்கீங்க. அதுக்காக எத்தனை ரோமன் கத்தோலிக்க திருச்சபைகள் உங்களை வெறுத்திருக்கிறார்கள், உங்களை வந்து அசிங்கப்படுத்தியிருக்கிறார்கள், உங்களை வந்து விரோதியாக பார்க்குறாங்க, உங்களை பார்த்தாலே காதை மூடிக்கிட்டு போகக்கூடிய அளவிற்கு ரோம கத்தோலிக்க திருச்சபை இன்று நடக்கிறது. இது எத்தனையோ இந்த இந்தியாவில் இருக்கக்கூடிய முக்காவாசியான கிறிஸ்தவ ரோமன் கத்தோலிக்கர்கள் தான். உலகத்தில் இருக்கக்கூடிய 50% பேர் ரோமன் கத்தோலிக்கர்கள் தான். அவர்கள் அனைவரும் வெறுக்கக்கூடிய ஒரே ஒரு விஷயம் யார் அப்படின்னா உங்களை மாதிரி ஆட்கள் தான். இஸ்லாமியர்கள் கிடையாது. இஸ்லாமியர்கள் அவர்கள் சகோதரர்கள். ஆனால் உங்களை மாதிரி ஆட்களை தான் அவங்க வெறுக்கிறாங்க. இதை நான் சொல்றேன், ரோமன் கத்தோலிக்க திருச்சபையில் இருந்து நான் உங்களுக்கு சொல்றேன். சரி, இப்போ ப்ராட்டஸ்டன்ட் பெந்தகோஸ்ட் இதை பற்றி நம்ம பார்ப்போம். அதுக்கு முன்னாடி இதுக்குள்ள ப்ராட்டஸ்டன்ட் பெந்தகோஸ்ட்னு ஒரு பக்கம் இருந்தாலும், அவங்க ஒரு பக்கமாக மனிதர்களாக இருந்தாலும், இந்த ரோமன் கத்தோலிக்க திருச்சபையில் இருக்கும்போது ஒரு முக்கியமான விஷயம், கிறிஸ்தவர்களுக்கு கனவுகள் ரொம்ப முக்கியம். இந்த கனவுகள் தான் ஒரு மனிதனை நேர்வழியில் கொண்டு போய் இது எந்த கிறிஸ்தவனும் ஒத்துக்க மாட்டேன்னு சொல்ல முடியாது. உதாரணத்துக்கு நான் சொல்கிறேன், எல்லா கிறிஸ்தவனுக்கு தெரியுமான்னு தெரியாது. ஒருவனுக்கு மீன் பிடிக்கிறது போல் கனவு வந்துச்சு அப்படின்னா அவர்கள் ஊழியக்காரர்களாக ஆவார்கள் என்ற ஒரு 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 கற்பனை அடிப்படையில் நீங்கள் வந்து வாழ்றீங்க இல்லையா? இந்த விஷயம் அனைத்து கிறிஸ்தவர்களுக்கும் தெரியும்.
இதுக்கு அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக என்னை நீங்கள் கிறிஸ்துவனாக தான் நீங்கள் ஏற்றுக்கணும், வேறு வழி கிடையாது. இதுக்கு மேலே வந்து உங்களுக்கு நிறைய விஷயத்த நான் சொல்ல ஆசைப்படுறேன் கிறிஸ்துவத்தை பற்றி. ஆனால் உங்களுக்கு புரிஞ்சிக்கக்கூடிய தன்மை கிறிஸ்துவத்தில் இல்லை. இதுதான் ரோமன் கத்தோலிக்க திருச்சபையின் வாழ்க்கை முறை. சரி, அடுத்த இதுக்கு ரோமன் கத்தோலிக்க நான் எப்படி ப்ராட்டஸ்டாண்டுக்கு வந்தேன்? ப்ராட்டஸ்டான்னு சொல்கிறத விட ஊழியக்காரனாக, சிலைகளை வணங்காதவனாக, சிலைகளை வெறுப்பவனாக எப்படி நான் மாறினேன் என்பதை அடுத்த பதிவில் நான் போடுவேன். ஆனால் அதுக்கு முன்னாடி இன்னைக்கு நான் இஸ்லாமியனாக இருந்து நான் என்னப்பா சாதிச்சிட்டேன், ரோமன் கத்தோலிக்க வெளியே வந்து என்னப்பா சாதிச்சிட்டேன் அப்படின்னு கேட்கலாம். ரோமன் கத்தோலிக்க திருச்சபையில் சிலைகளை கழுவி சிலைகளை அழகுபடுத்தி இதை வைத்தவன் நான். வேதத்தை, ரோமன் கத்தோலிக்க திருச்சபை வைத்திருக்கக்கூடிய வேதத்தை படிக்கிறேன். மோசே எழுதின வசனம் சிலைகளை வணங்காமல் இருப்பதாக அப்படின்னு ஒரு வசனம் நான் படிக்கிறேன். அதை படிக்கிறேன். ஆனால் இவர்களை சிலைகள் வணங்கி கொண்டிருக்கிறார்கள். எப்படி இது சாத்தியம் என்ற கேள்வி ரோமன் கத்தோலிக்க திருச்சபையில் நான் இருக்கும்போது எனக்கு வந்துச்சு. எப்படி சாத்தான் கடவுளை சோதிப்பான் என்ற கேள்வி ரோமன் கத்தோலிக்க திருச்சபையில் எனக்கு வந்துச்சு. இந்த கேள்விகளுக்கு விடை இஸ்லாம் மட்டும்தான் சொன்னது. இனி இஸ்லாம் எந்த ஒரு சிலையையும் வணங்கலை, எந்த மனிதனையும் வணங்கலை, எந்த ஒரு மனிதனையும் கடவுளாக்கலை என்ற மிகப்பெரிய ஒரு அற்புதமான ஒரு மார்க்கம் இஸ்லாம் மட்டும்தான். இந்த உலகத்திலேயே தெளிவான மார்க்கம் இஸ்லாம் மட்டும். நீங்க நினைக்கலாம், யூதர்கள் இருக்காங்களேப்பா, யூதர்களும் யாரையும் வணங்க மாட்டாங்களே, கல்லை வணங்க மாட்டாங்க, அவங்கள மட்டும் யூதர்களுக்கு கொடுக்கப்பட்ட நபிமார்களை அவங்க ஏத்துக்கலையே, கொடுக்கப்பட்ட நபிமார்களையும் ஏத்துக்கிட்டது இஸ்லாம் தான். அனைத்து நபிமார்களையும் ஏத்துக்கிட்டது இஸ்லாம் தான். எந்த ஒரு நபிமார்களையும் நபிமார்கள் இல்லை அப்படின்னு இஸ்லாம் சொல்லவே கிடையாது. அது மட்டும் இல்லை, இஸ்லாத்துல உனக்கு என்னப்பா தெரியும் நீங்க கேட்கலாம். இஸ்லாத்தில் நான் சொல்லக்கூடிய விஷயம் என்ன தெரியுமா? இஸ்லாத்தின் முக்கியமான விஷயமே இதோட பொக்கிஷம் தான். என்ன பொக்கிஷம் அப்படின்னா சொர்க்கம், நரகம். இதுக்குள்ள நீங்க நுழையணும்னா இஸ்லாத்தை தவிர வேற வழியே கிடையாது. இஸ்லாத்தில் மட்டும்தான் தெளிவான விஷயங்கள், ஓப்பன் சோர்ஸ். இதை செய்தீர்கள் என்றால் இந்த மாதிரி நன்மைகள், எந்த ஒரு கதை கட்டுரையெல்லாம் கிடையாது, தெளிவான விஷயம். இதை செய்தீர்கள்னா இது நன்மை. அப்படி என்றால் ஒவ்வொரு காரியத்தை நீங்க பண்ணும் போதும் நீங்க எண்ணுவீங்க, உங்க நன்மைகளை நீங்க எண்ணி எண்ணி வைப்பீங்க. இது இஸ்லாத்துல மட்டும்தான் இருக்கு, விவிலியத்தின் அடிப்படை கிடையாது. கிறிஸ்தவர்கள் சொல்லுவாங்க, காலம் மாறி போச்சுங்க, நல்லவனுக்கு காலம் கிடையாது, அப்படிதான் இன்னைக்கு சொல்லுவாங்க. ஆனா இஸ்லாமியன் சொல்லுவான், அப்படியெல்லாம் இல்லை, நல்லது பண்ணா இங்க பூமியில எனக்கு கிடைக்கும், கிடைக்கலன்னா மறுமையில கிடைக்கும்னு சொல்லக்கூடிய ஒரே மார்க்கம் இஸ்லாம் மட்டும்தான். எவன் கிறிஸ்தவனாச்சும் சொல்ல முடியுமா? எந்த கிறிஸ்தவ கொம்பனாச்சும் சொல்ல முடியுமா? என்ன சொல்லுவாங்க, இந்த உலகம் வந்து கஷ்டம்பா, இந்த உலகம் வந்து வேதனைப்பா, துக்கம் அனுபவிச்சு தான் ஆகணும். இஸ்லாம் சொல்கிறது, நீ கடவுள் படைத்தது இந்த பூமி இல்லையா? சாத்தானா படிச்சான், கடவுள் படைத்த இந்த பூமி எப்படிப்பா பூமியில கஷ்டம் மட்டும்தான் இருக்குமா? நான் கேட்கக்கூடிய கேள்வி கிறிஸ்தவர்களுக்கு, பூமியில கஷ்டம் மட்டும்தான் இருக்குமா? இல்லை.
இந்த பூமிக்கு சொந்தக்காரன் இறைவன், எல்லாம் வல்ல இறைவன். அவன் கஷ்டத்தை மட்டும் கொடுப்பவன் கிடையாது. எல்லா கிறிஸ்தவர்களே நல்லா கேளுங்க, உங்களை முட்டாளாக்கி கொண்டிருக்கக்கூடிய இந்த கிறிஸ்துவ சபைகளை விட்டு விலகுங்க. ஏனால் இந்த பூமி அல்லாஹ்வுக்கு சொந்தமானது. சாத்தானால் உங்களை கஷ்டப்படுத்த முடியாது. நீங்கள் இஸ்லாத்தை தழுவினீர்கள் என்றால் பூமியிலும் மகிழ்ச்சி, மறுமையிலும் மகிழ்ச்சி. இது இஸ்லாம் மட்டும்தான் சொல்ல முடியும். கிறிஸ்தவர்கள் என்ன சொல்லுவாங்கன்னா, பூமியில கஷ்டம், மறுமையில என்ன போதும், மறுமையில என்ன கிடைக்க போகுதுன்னு தெரியாது. ஆனா இயேசுவோட இருப்பீங்க. எனக்கு புரியல, என்ன மறுமையில கிடைக்க போகுதுன்னு உங்களுக்கு தெரியவே தெரியாது. உங்களுக்கு சாப்பாடு கிடைக்குமா, தண்ணி கிடைக்குமா, வீடு கிடைக்குமா, குழந்தைங்க கிடைக்குமா, இல்லை வந்து நீங்கள் எப்படி நீங்கள் ஜெபம் பண்ணீங்க, எப்படி நீங்கள் வழிபடுவீங்க, ஒன்றுமே கிறிஸ்துவத்தில் கிடையாது. ஆனால் இயேசு கூட இருப்பீங்க மட்டும்தான் கிறிஸ்துவம் சொல்கிறது. ஆனால் இஸ்லாம் சொல்கிறது, நீங்கள் நல்லவர்களாக இருந்தால், உங்கள் படைத்த ரப்பு உங்களை நேசிக்கும்படி நீங்கள் நடந்திருந்தால் உங்களுக்கு என்னெல்லாம் கிடைக்கும் அப்படின்னா, இம்மையில சாத்தானால் உங்கள் பக்கத்தில் நெருங்க முடியாது. இம்மையில உங்களுக்கு மகிழ்ச்சி, இம்மையில உங்களுக்கு செல்வம், இம்மையில உங்களுக்கு அழகான குழந்தைகள், இம்மையில அழகான குடும்பம், இம்மையில அழகான சொந்தம் பந்தங்கள், இம்மையில அழகான வீடு, இம்மையில உங்களுக்கு எல்லா விதமான மகிழ்ச்சியும். அது மட்டும் இல்லாமல் மறுமையிலும் உங்களுக்கு வீடு, மறுமையிலும் உங்களுக்கு சொந்த பந்தங்கள், மறுமையிலும் உங்களுக்கு மனைவி மக்கள்கள், மறுமையில உங்களுக்கு கஷ்டமே கிடையாது. பூமியிலேயாச்சும் எப்பயாச்சும் கஷ்டம் வந்து போகும், ஆனா மகிழ்ச்சி கூட கிடையாது, கஷ்டம் வந்து போகும். ஆனால் மறுமையில உங்களுக்கு எல்லா விதமான சந்தோஷங்களும் உங்களுக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா வாக்குறுதி கொடுக்கிறான். இது இஸ்லாத்துல மட்டும்தான் அடிச்சு சொல்ல முடியும், கிறிஸ்தவத்தினால கிடையாது. எந்த ஒரு ரோமன் கத்தோலிக்க திருச்சபையா பாதிரியாக இருந்தால் இது கேட்டாலும் சரி, ப்ராட்டஸ்டன்ட் பெந்தகோஸ்ட் எந்த சபையில இருக்கவன் கேட்டாலும் சரி, நான் சொல்லுகிற ஒரே விஷயம் என்ன அப்படின்னா, கிறிஸ்துவத்தினால் இதை சொல்ல முடியாது. இம்மையில உங்களுக்கு சந்தோஷம் இருக்குமா? உங்களை சிலுவையில் அடிக்கக்கூடிய அளவிற்கு தான் இந்த கிறிஸ்துவம் கொண்டு போகுமே ஒழிய இம்மையில், அதாவது உலகின் சந்தோஷத்தை கொடுக்க இயலாது. அதே மாதிரி மறுமையில் என்ன சந்தோஷம் உங்களுக்கு கிடைக்க போகுது இந்த வாக்குறுதியும் உங்களுக்கு கிடைக்காது. ஆனால் இஸ்லாம் மட்டும்தான் இதை சொல்லும், இதை நிரூபித்து காமித்திருக்கிறது என்னுடைய வாழ்க்கையில். என்னுடைய வாழ்க்கையில் அற்புதமாக எப்படி இருந்த வாழ்க்கை தலகலையாக புரட்டி போட்டு அல்ஹம்துலில்லாஹ் சுபஹானல்லாஹ், இன்று உண்மையிலே என் ரப்பு என்னை பார்க்கிறானா என்ற அளவிற்கு தெரியக்கூடிய விஷயத்தை, அதன் வழிமுறைகளை அழகாக தெளிவாக இஸ்லாம் எனக்கு கற்றுக் கொடுத்திருக்கிறது. முதல் பாகம், ரோமன் கத்தோலிக்க திருச்சபையை விட்டு விலகினேன். ரோமன் கத்தோலிக்க திருச்சபை சிலை வழங்கப்பாட்டை விட்டு விலகினேன். ஏனென்றால் விவிலியம் சொல்வதோ சிலைகளை வணங்காதே, ரோமன் கத்தோலிக்க திருச்சபை சிலைகளை வணங்கிற்று என்ற ஒரு ஆதங்கத்தோடு இந்த முதல் பாதியை நிறைவேற்றுகிறேன். இன்ஷா அல்லாஹ் அடுத்த பாதியில் நான் எப்படி ஊழியக்காரனாக ஆனேன், நான் எப்படி வந்து ஊழியம் செஞ்சேன், என்னோடய வாழ்க்கை ஊழியத்தில் எப்படி இருந்துச்சு, ஊழியத்தை விட்டு உலக வாழ்க்கை எப்படி போச்சு என்ற இரண்டாவது பாகத்தை இன்ஷா அல்லாஹ் நாளை பதிவிடுவேன். அல்லாஹ் ஆலம். இதை கேட்கக்கூடிய ஒருவரும் தயவு கூர்ந்து மன வருத்தப்படாதீர்கள். கிறிஸ்துவர்களே, உங்களுக்கு ஒரே ஒரு வெற்றி எது அப்படின்னா இஸ்லாம் மட்டும்தான் என்பதை தெளிவாக அல்லாஹ்வின் மீது சத்தியமாக நான் சொல்கிறேன். இஸ்லாமிய அழகான மார்க்கம், கிறிஸ்துவம் இல்லை. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு.